80களில் தமிழ் சினிமாவை காப்பாற்றும் கடவுளாக இருந்தவர் இசைஞானி இளையராஜா. அவரின் இசையை நம்பியே அப்போது திரைப்படங்கள் உருவாகிக் கொண்டது. தனது இனிமையான இசையால் பல மொக்கை படங்களையும் வெற்றிகரமாக ஓட வைத்தார். ரஜினி, கமல் போன்ற பெரிய நடிகர்களே தங்கள் படங்களின் வெற்றிக்கு இளையராஜாதான் காரணம் என்று நம்பி வந்தனர். விஜயகாந்தும் ராவுத்தரும் சேர்ந்து இயக்குனர் செந்தில் நாதனுக்காக பூந்தோட்ட காவல்காரன் என்ற படத்தை உருவாக்கினார்கள். ஆனால் புது இயக்குனர் என்பதால் படத்தை வாங்க விநியோகஸ்தர்கள் ஆர்வம் காட்டவில்லை. திருச்சி விநியோகஸ்தர் அடைக்கலராஜ் மட்டும் ராவுத்தரிடம் அட்வான்ஸ் கொடுத்தார். படம் முடிந்து பின்னணி இசைக்காக இளையராஜாவிடம் சென்றது. இளையராஜாவோடு இயக்குனர் கோகுலகிருஷ்ணாவும் படத்தை பார்த்தார். இருவருக்கும் படம் பிடிக்கவில்லை. அதோடு படம் நன்றாகவும் இல்லை. இப்படத்தை விநியோகம் செய்தால் உனக்கு நஷ்டம்தான் என கோகுல கிருஷ்ணா அடைக்கலராஜிடம் சொல்ல, அவர் ராவுத்தரிடம் சென்று கொடுத்த அட்வான்ஸை திருப்பி கொடுத்து விட்டார். இந்த விஷயம் சினிமா உலகில் பரபரப்பாக பரவிக் கொண்டிருந்தது. இந்த படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டாம் என ராவுத்தரும் விஜயகாந்துமே முடிவு செய்து விட்டார்கள். தனது இயக்கத்தின் மீது செந்தில்நாதனுக்கே சந்தேகம் வந்தது. இளையராஜாவிடம் சென்ற விஜயகாந்த், ஏன் கண்ட கண்ட ஆட்களையும் வைத்துக் கொண்டு படம் பார்க்கின்றீர்கள், இந்த படத்திற்கு ரீ ரெக்கார்டிங் வேண்டாம் என சண்டை போட்டுவிட்டு போய்விட்டார். படம் கிடப்பில் போடப்பட்டது. விஜயகாந்தும் ராவுத்தரும் திட்டுவார்கள் என்பதால் அவர்களை போய் செந்தில்நாதன் பார்க்கவே இல்லை. அதோடு தனது குருநாதர் எஸ்.ஏ. சந்திரசேகரிடம் மீண்டும் உதவியாளராக சேர்ந்து விட்டார். ஒரு நாள் படத்தின் பிரிண்டை எடுத்து வர சொன்ன ராஜா படத்திற்கு பின்னணி இசை அமைத்திருக்கிறார். ஆனால் விஜயகாந்தும் ராவுத்தருக்கும் அதை பார்க்கும் ஆர்வம் கூட வரவில்லை. படம் விநியோகஸ்தர்களுக்கு திரையிட்டு காண்பிக்கப்பட்டது. செந்தில்நாதன் மட்டும் சென்றிருந்தார். படம் முடிந்ததும் எங்கே செந்தில்நாதன் என எல்லோரும் கேட்க, கூனி குறுகி வருகிறார் செந்தில்நாதன். படம் சூப்பர், பின்னிட்டையா என சொல்லி படத்தை வாங்க எல்லோரும் போட்டி போட்டு கொண்டு வந்தார்கள். விஜயகாந்தும் ராவுத்தருமே ஆச்சரியப்பட்டு போனார்கள். படத்தை பார்த்த விஜயகாந்த் செந்தில்நாதனை கட்டிப்பிடித்து பாராட்டி ஒரு கார் ஒன்றையும் பரிசாக வாங்கி கொடுத்தார். தமிழ்நாடு முழுவதும் சென்று படத்திற்கு வரவேற்பு எப்படி இருக்கிறது என பார்த்துவிட்டு வா என சொல்லியும் அனுப்பினார் விஜயகாந்த். இப்படி பூந்தோட்ட காவல்காரன் படத்தை தனது இசையால் ஓட வைத்தார் இசைஞானி இளையராஜா. அதன் பின்னர் செந்தில்நாதனும் பல படங்களை இயக்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் இதுபோன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.